அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் காலை வெறும் வயிற்றில் நாம் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஒரே ஒரு வரி மந்திரம்தான். இதனை நீங்கள் 6 முறை உச்சரித்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். அதனால் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் முன்னேற்றம் நிச்சயம் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்க. யாருமே நமக்கு தேவையானதை நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு தயங்குறோம். ஏன்னா அதில் நமக்கு ஒரு சந்தேகம். ஸோ இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்பு நான் என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறுவேன், முருகனுடைய துணை கொண்டு நான் நிச்சயமாக முன்னேறுவேன் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்புங்க. அதை நீங்கள் முழுமையாக நம்பினீங்கன்னா முன்னேற்றம் நிச்சயம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணுங்க. நாளைய தினம் 9/6/2025 முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி கூடிய ஒரு நன்னாளில் தான் அவதரித்தார். சிவபெருமான் நெற்றியிலிருந்து 6 தீப்பொறிகளாக அவர் சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்கள் மேலே விழுந்தார். அவை 6ம் 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 முகங்களும் ஒரு முகங்களாக மாறி ஆறுமுகனாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கி நம்மளை பாதுகாத்து நமக்கு ஒரு நல்ல வழியை காமித்து நம்மை வழிநடத்தக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முருகக் கடவுள் தான். அந்த முருகக் கடவுள் அவதரித்த நாளில் நமக்கு எந்த வேலையாக இருந்தாலும் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அவனுடைய நாமத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மற்ற நாட்களில் நாம் முருகனை நினைக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய வாழ்க்கையை காக்க வந்த கடவுள் அவதரித்த நாளில் அவனை நினைத்து அவனுக்குரிய ஒரு மந்திரத்தை, அதுவும் அந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில் தடையில்லாத ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நான் இப்படியே தான் இருக்கிறேன், எனக்கு நல்ல காலம் பிறக்கலை, அந்த கடவுள் என்னுடைய வாழ்க்கையில கண் திறக்கலை, நான் எவ்வளோ வழிபாடுகள் செய்கிறேன், எவ்வளோ மந்திரம், எவ்வளோ தீபங்கள், எவ்வளவோ கோயிலுக்கு போகிறேன், இருந்தும் நான் எதிர்பார்த்த முன்னேற்றம் என் வாழ்க்கையில் இல்லை, என் பிள்ளைகள் வாழ்க்கையில் இல்லை, என்னோட வாழ்க்கையில தான் இல்லை, என் பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அந்த முருகன் கண் திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கவலையில இருப்பீங்க. இந்த கவலையெல்லாம் இந்த நொடியோட நீங்க விட்டுடுங்க. நாளை காலை நீங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அனைத்து தலைமுறையினருக்கும் வரக்கூடிய முன்னேற்றத்தை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளை சுற்றி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட இவங்க எப்படா கீழே விழுவாங்க, இவங்களை எப்படி நம்ம பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். அதனால் அவங்களுடைய எண்ணங்களில் இருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு யாராலும் அசைக்க முடியாத ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய கடவுள் தான் முருகக் கடவுள். இந்த நாளில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் முருகக் கடவுளை வேண்டிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா யமதர்மராஜன் அவதரித்த நாள் இந்த நாள். ஸோ கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் 9 நாள் விரதம், 6 நாள் விரதம்லாம் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத போட்டிருந்தோம். ஆனால் அதை யாருமே பார்க்கவே இல்லை. அட்லீஸ்ட் நாளைக்கு ஒரு நாள் நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வேலைக்கு சென்றாலும் சரி, இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் உங்களுடைய உடல் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாம். ஏன் நம்ம எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிறப்பான நாள் வந்ததுன்னா வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த காலத்தில் முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள் எல்லாருமே கடுமையான ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்தனர். பல நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் காற்றை மட்டுமே சுவாசித்து இறைவனை நினைத்து அவங்க விரதம் இருந்தாங்க. அதனால அவர்களுக்கு பல சக்திகளை கடவுள் வழங்கினார். ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலும் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு நான் அசைவம் சாப்பிடலாமா, எப்ப நான் அசைவம் சாப்பிடலாம், ஒரு நாள் கூட நம்மளால அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாதா, அந்த ஒரு சின்ன ஒழுக்கத்தை கூட நம்ம கடைபிடிக்காம எப்படி நமக்கு வேண்டியதை கடவுள் நமக்கு தருவாரு? ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அசைவம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பிரச்சனைக்கு முன்பு அசைவம் ஒண்ணுமே பெருசே கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, உங்களுக்கு வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் முக்கியமான தினங்களில் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. அதனால நாளைக்கு காலையில குளிச்சுட்டு நீங்க உச்சரித்தாலும் சரி, அல்லது நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்க முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க இந்த ஒரு வரியை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க பச்சை தண்ணி கூட குடிக்கணும். அப்படி நீங்கள் கொஞ்சம் ஒழுக்கத்தை கடைபிடித்து நீங்கள் இதை சொல்லி பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நாளைக்கு குளிக்க வேண்டிய தண்ணீரில் நீங்க சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடம்புக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய எந்த பொருளையும் நீங்கள் சேர்க்கலாம். ஏன்னா இது உஷ்ண காலம், அந்த வெயில் காலம் முடிந்து வசந்த காலம் ஆரம்பமாகிறது. அதனால இந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக தான் நம்ம சந்தனம், வெட்டிவேர் அல்லது பன்னீர், இந்த மூன்றுல ஏதாவது ஒரு பொருளை நீங்க உங்க குளிக்கிற தண்ணீர்ல சேருங்க. வெட்டி வேரை நீங்க சேர்க்க போறீங்கன்னா இன்னைக்கு நைட்டே ஒரு பாத்திரத்துல தண்ணீர் பிடித்து அதுல வெட்டி வேரை போட்டு வச்சிடுங்க. நாளைக்கு காலையில குளிக்கும்போது ஒவ்வொருத்தவங்க பக்கெட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீரை நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பன்னீர் நீங்கள் நேரடியாக சேர்க்கலாம். சந்தனம், சுத்தமான சந்தனம் ஒரு சிட்டிகை ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் நீங்கள் சேர்க்கலாங்க. ரொம்ப நல்லது இதை நம்ம செய்வதன் மூலம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் பாப விமோசனம், நம்ம இதுவரை தெரிந்த பாவங்கள் தெரியாத பாவங்கள் நிறைய செஞ்சிருப்போம். அந்த பாவத்தை எல்லாம் நீக்கி நமக்கு மறுவாழ்வு, ஒரு நல்ல வாழ்வு, புது வாழ்வு தரக்கூடிய சக்தி முருகக் கடவுள் ஒருவருக்கே உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் வசந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு திருச்செந்தூரில் இது நடக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாகத்தன்று நடக்கும். 6 மீன் பொம்மைகள் அந்த நீர்த்தொட்டியில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த 6 மீன் பொம்மைகள் வந்து ஒரு காலத்தில் முனிவர்களாக இருந்தவர்கள், பாரச முனிவரோட குமாரர்களாக இருந்தவர்கள். அவங்க ஒரு சாபத்தினால மீனாக மாறிடுவாங்க. அவங்க குமரனுடைய வாயிலிருந்து சிந்திய பாலை அருந்தியவுடன் அவர்கள் 6 பேரும் பழைய நிலையை அடைவார்கள். அவங்க எப்படி பழைய நிலையை அடைந்து சந்தோஷம் அடைந்தார்களோ அதே போலவே நாம் செய்த பாவங்களுக்கு எல்லாம் நாளைக்கு முருக கடவுள் பாவ விமோசனம் அளிப்பார். சரி, அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்கந்தாய நமக, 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 ஓம் ஸ்கந்தாய நமக. இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிப்பதற்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். முருகன் பிறந்த நாளில் இதை நம்ம உச்சரிப்பதற்கே பெரும் புண்ணியம் செஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா முருகனுடைய கதையை கேட்பவர்களுக்கு மாபெரும் புண்ணியம் வந்து சேருமா. அதை வந்து குமார சம்பவம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதிய போது வால்மீகி வந்து அந்த நூலை எழுதிய ராமாயணம் எழுதினார் இல்லையா, அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, குமரனுடைய பிறப்பு அவனுடைய வரலாறெல்லாம் கேட்பவர்களுக்கு நிச்சயமாக புண்ணியம் சேரும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ நாளைக்கு அவசியம் இந்த ஒரு வரியை உச்சரிங்க. இதை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.